ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஐப்பசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் பெயர்றாங்க, ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாங்க அப்படிங்கும்போது மாதத்தின் முதல்லையே பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்த்திங்கன்னா மிதுன ராசிலேருந்து கடக ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சியாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வராருங்க. அடுத்து பார்க்கும்போது முக்கியமாக ராசி பலன் அப்படிங்கும்போது சூரியனின் பெயர்ச்சியை வச்சு தான் மாத பலனை சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இப்போ சூரியன் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். ஐப்பசி மாதம் வரும்போது ஐப்பசி பதினெட்டாம் தேதி, அதாவது இப்போ வர பதினெட்டாம் தேதி ஐப்பசி ஒன்றாந்தேதி கரெக்டாக சனி பிரதோஷம் அப்படின்றது அன்றைக்கி வருது. சூரியன் வந்து கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேருந்து ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா துலாம் ராசியிலேருந்து விருச்சக ராசிக்கும், புதன் துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கும் வராங்க. ஏற்கனவே வந்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். ராகு பகவான் மீனத்திலேருந்து கும்ப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிட்டார். கேதுன்னு பார்க்கும்போது ஆல்ரெடி சிம்ம ராசிலேயே இருக்கார் அப்படிங்கிற இந்த கோச்சார பலன் இருக்குது இல்லைங்களா? இந்த கோச்சார பலனை வச்சு எந்த ராசிக்கு எந்த மாதிரி பலன் அப்படிங்கிறத நம்ம இப்போது கொண்டு வர போகிறோம். இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேங்க, கோச்சார பலன் அப்படிங்கிற விஷயமே பார்த்திங்கன்னா பத்து பர்சன்ட் தாங்க வேலை செய்யும். அவரவர்களுடைய தசா புக்தி அந்தரம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவர்களுடைய நேரம் காலம் எல்லாமே வேலை செய்யும். நன்மை தீமைகளை அனுபவிக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா தசா புக்தியை பேஸ் பண்ணி தான் வருமே தவிர கோச்சாரம் அப்படின்றது பத்து பர்சன்ட் மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் அந்த யூடியூப்பில் பார்த்தேன், இந்த யூடியூப்பில் பார்த்தேன், அந்த பேப்பரை படித்தேன், இந்த புக்கில் பார்த்தேன், நல்லா இல்லை நல்லா இருக்குது, கற்பனையில் வளர்த்துக்கிட்டு போய் மாட்டிக்கிட்டு கையை காலை உடச்சிக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாட்ரி டிக்கெட் வாங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய காசை இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டிக்கிறது. ஒரு சும்மா வீட்டில் உட்கார்றான்னாங்க, அதனால் வந்து சோம்பேறி மாதிரி வீட்டில் உட்காந்துடுறது. இந்த விஷயத்த பத்தே பர்சன்ட் மட்டும் எடுத்துக்கங்க. ஏன்னா கோச்சார பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பத்து பர்சன்ட் மட்டும்தான் வேலை செய்யும். அவரவர்களின் ஜென்ம லக்னமும் அவரவர்களின் ராசியை பேஸ் பண்ணி தான் ராசி என்னும் போதும், மறுபடியும் சொல்கிறேன், ராசி என்னும் போது ஒரு முப்பது பர்சன்ட்டும் லக்ன பலன் தான் பேலன்ஸ் இருக்க நூறு பர்சன்ட்டும் வேலை செய்யுது அப்படின்றது தான் உண்மை. அதே நேரத்தில் கோச்சார பலனும் பார்த்திங்கன்னா பத்து பர்சன்ட் தான் வேலை செய்யும். இதை கேட்டுட்டு அங்கே சொன்னாங்க, இங்கே சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மனசை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு உங்களுடைய எந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்கீங்க, ஒரு நல்லபடி போயிட்டுருக்கீங்க அப்படின்றத பார்த்து அதில் டிஸ்டர்ப் ஆகாமல் கரெக்டாக திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு விஷயம், தெளிவான ஆலோசனை பெற்று திட்டமிடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி போனீங்கனாலே எந்த தசாபுக்தியும் உங்களை ஒன்றும் பண்ணாது. தசாபுக்தியே ஒன்றும் பண்ணலன்னும் போது கோச்சார பலன் என்னங்க பண்ணிட போது? எதுவுமே பண்ணாதுங்க. அதனால் தைரியமாக வாழ்க்கையில் திட்டமிட்டு முன்னேற விஷயத்தை பாருங்கள். இந்த கோச்சார பலனை பத்து பர்சன்ட் மட்டும் எடுத்துங்க, ஜாஸ்தியாக நம்பாதீங்க அப்படின்றத சொல்லிவிட்டு இப்போ நம்ம ஆரம்பிப்போம். சரிங்களா? மேஷராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாத பலன் இது. ஐப்பசி மாதம்னால டக்குன்னு ஞாபகம் என்ன வரும்? சூரிய பகவான் நீச்சம். அதாவது மேஷ ராசிக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி, குழந்தை, பூர்வ புண்ணியம், பூர்வீகம், ஜோதிடம், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் தான் ஐந்தாம் பாவம். ஏன்னா ஐந்தாம் வீட்டின் அதிபதியே சூரியனாக வர்றாரு. அப்போ அந்த சூரியன் ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி சூரியன் நீச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வருது. அப்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், ஒரு செலவுகள் ஜாதகருக்கு உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு பலன் எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது பாருங்கள், முதல் வாரத்திலேயே பார்த்தீங்கன்னால, ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னால குரு பகவான் மேஷ ராசிக்கு இது நாள் வரை மூன்றாம் வீட்டில் இருந்த மிதுன வீட்டில் இருந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா முதல் வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா அதிசார பெயர்ச்சியாக கடக ராசிக்கு வராருங்க. அப்போது கடக ராசி அப்படின்னும் போது என்ன சொல்லலாம்? சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் அப்படின்ற விஷயம், தாய் அப்படின்ற சொல்ல சொல்லப்பட்ட விஷயம் நாலாம் வீட்டுக்கு வருது. நாலாம் லக்னத்துக்கு ராசிக்கு நாலாம் வீட்டில் குரு பகவான் வர்றது மிக சிறந்த ஒரு நற்பலனை தருவார்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக, நாலாம் வீட்டிலேருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்ப்பார். அப்போது ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, அம்மாவுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுறது, வீடு வண்டி வாங்குகிற விஷயம், சுகஸ்தானம், ஒரு இன்சூரன்ஸ் போடுறது, இந்த மாதிரி விஷயத்த இந்த அதிசார குரு பயிற்சியில் கண்டிப்பாக மேஷ ராசிக்காரங்க நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக உங்களுடைய கர்மஸ்தானமான தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்த்துருவார். அப்போது தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு அதிகமான ஒரு முதலீடு செலவு பண்ணி முதலீடை போட்டு தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்ற விஷயத்தையும் இந்த ஐப்பசி மாத பலனாக குரு பகவான் தருவார்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் தான் சொல்லலாம். ஒன்பதாம் பார்வையாக மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பார். அப்போது பன்னிரெண்டாம் பவன் போது அயன சயன போகம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே நேரத்தில் மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் ஏழரை சனின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்து ஐயோ என்னால் முடியலையே, செலவு தாங்க முடியலையேன்னு சொல்லி கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த குரு பகவானின் கோச்சார பலன் ஒன்பதாம் பார்வையாக ஏழரை சனின்னு சொல்லிட்டு விரய சனியில் இருக்க சனி பகவானை பார்க்கும்போது விரயங்கள் கட்டுக்குள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பன்னிரெண்டாம் பாவம் என்பது அயன சயன போகம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை குருவின் விசேஷமான பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக வருவதால் உங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட அயன சயன சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் உட்காரவே முடியல, ஓடுற மாதிரியே இருக்குங்கன்ற விஷயத்துலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். வாரத்தின் இரண்டாவது வாரம் இல்லை முதல் வாரம் அப்படின்னும் போது செவ்வாய் பார்த்திங்கன்னா உங்களுடைய எட்டாம் வீடான விருச்சக வீட்டுக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? எட்டில் வந்து ராசி அதிபதியே எட்டில் வர்றது அப்படின்னும் போது ஒரு சில மன அழுத்தத்துக்கு ஆளாகிற ஒரு காலம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நேரத்தில் இது நாள் வரைக்கும் வராமல் இருந்த ஒரு கடன் அப்படிங்கிறது வந்து மறைமுகமாக யார்கிட்டயோ வந்து பேசி ஒரு பஞ்சாயத்து பண்ணி பேசி அந்த பணம் வந்து அவங்க மூலியமாக உங்கள் கைக்கு வர ஒரு விஷயமும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் வெளிநாட்டு வெளிநாட்டில் போயிருக்கவங்க விசா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு இது நாள் வரைக்கும் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி துக்கப்பட்டவங்களும் கண்டிப்பாக இந்த மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த வைகாசி மாதம் மிக சிறப்பான ஒரு யோகமான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த விஷயம் உரையை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். ஐப்பசி மாதம் இரண்டாம் வாரத்தில் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு மாறி வரார். அப்போது ராசி அதிபதி லக்ன அதிபதியே எட்டாம் வீட்டுக்கு வர்றது அப்படின்னும் போது ஒரு சில ஜாதகருக்கு ஒரு சில சிறு மன அழுத்தங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் வாரா கடனை வேறு யாருக்குன்னா பேசி பஞ்சாயத்து பண்ணி கலெக்ட் பண்ணுற ஒரு விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டு அதிபதி, அதாவது லக்னத்துக்கும் ராசிக்கும் மேஷத்துக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியனாக வந்து அவர் நீச்சமாகிறதுனால ஐந்தாம் வீடு என்பது குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த மாதத்தில் வர ஐப்பசி மாதத்தில் வர அமாவாசைக்கு தவறாமல் பித்ரு தர்ப்பணத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் பண்ணாலே வரக்கூடிய சிறு சிறு இடர்கள் பிரச்சனைகளிலிருந்து நூறு பர்சன்ட் நீங்கள் வெளியே வருவீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.